வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, sandhya np தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனத்தை சேர்ந்த ஒரு நெல் ரகங்க. இந்த நிறுவனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Nuziveedu Seeds private limited. So இந்த நிறுவனத்துல ஒன் ஆஃப் the best நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த sandhya np தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யறதால அதிகப்படியான மகசூலும் எடுக்கலாம், அதிகப்படியான லாபமும் எடுக்கலாம். சோ அது எந்த அளவுக்கு லாபத்தை கொடுக்கும்ன்றதை நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது நிறைய விவசாயிகளுக்கு வரக்கூடிய நவரை குறுவை பட்டத்திற்கு எந்த நெல் ரகம் சாகுபடி செய்யலாம்ன்றது டவுட்ல இருக்கும். சோ அதற்கு இந்த நெல் ரகம் ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். sandhya np தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பது நெல் ரகம் அதனோட பத்து சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயர் மகசூல், அதாவது அதிகப்படியான மகசூல் தரக்கூடியது, குறுகிய காலத்துல பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகக்கூடியது, நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாட்கள்ல உங்களுக்கு தயாராகிடும். அது மட்டும் இல்லாம வறட்சி மற்றும் பூச்சிகளுக்கு மிகவும் எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. சிறந்த அரிசி தரம், அதாவது சாப்பாட்டுக்கு ரொம்பவே உகந்த அரிசியா பாத்தீங்கன்னா இதை பார்க்கப்படுதுங்க. பல்வேறு மண் வகைகளுக்கும் இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கும். அது மட்டும் இல்லாம குறைந்த உர செலவு ஆகக்கூடிய ஒரு நெல் ரகமும் கூட. இந்த நெல் ரகத்தோட சந்தை மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற நெல் ரகங்களை விட அதிகமா இருக்குதுன்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற நெல் ரகம் மூட்டைக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு நானூறு ஐநூறு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனோட விலை ஆவரேஜாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுநூறு ரூபா வரைக்கும் கிடைக்குங்க. ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். அதிகப்படியான லாபம் தரக்கூடியது, குறைந்த நீர் பாசன செலவு இருக்கக்கூடிய ஒரு நெல் ரகமும் கூட. அது மட்டும் இல்லாம என்பி தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பது நெல் ரகோட முக்கிய குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிக மகசூல் தரக்கூடிய வீரிய ஒட்டு ரகம், அதாவது ஹைபிரிட் நெல் ரகங்க. இதனோட வாய்நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தைந்து நாட்களுக்குள்ளேதான் ஆகும், நூத்தி இருபது நாட்களுக்குள்ளேதான் ஆகும். ஸோ கால சூழ்நிலைக்கு ஏற்ப பாத்தீங்கன்னா நாட்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பத்து நாள் பாஞ்சு நாள் டியூரேஷன் தாண்டி போகலாம். மிகவும் சன்ன நெல் ரகம், அதாவது சமையலுக்கு ரொம்பவும் ஏற்ற ஒரு நெல் ரகம். இதனோட மணிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தைந்து மூட்டையில இருந்து நாற்பது மூட்டை வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கலாங்க. இதனோட நெல்கதிர் பாத்தீங்கன்னா நீளமா இருக்கிறதால அதிகப்படியான நெல்மணிகள் இருக்கும். அதாவது ஒரு கதிர்ல பாத்தீங்கன்னா இருநூறுல இருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்துக்கு சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலை நோய், இலைக்கருகல் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப நடவு செய்யக்கூடிய எல்லா வயலுமே பூச்சி தாக்கம் இருக்கும். அதுலயும் நம்ம சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா நெல் வயல் அதிகமாவே இருக்கும். புகையான் தாக்கமும் தண்டு துளைப்பான் பூச்சி தாக்கமும் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதற்கு எதிராக இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா தற்காத்துக் கொள்ளுங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் கூட. அது மட்டும் இல்லாம வலுவான தண்டு அமைப்பை கொண்டிருக்கிறதால காற்று மற்றும் மழைக்கு சாயும் திறன் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு ரொம்பவே குறைவுங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமானது அதிகமான பனிப்பொழிவுல கூட இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா தாங்கி வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னருக்கு இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நவரை குழுவை சொர்ணவாரி லேட் சம்பாவுக்கு நடவு செய்யக்கூடிய பத்து நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனலுக்கான வாட்ஸ்அப் லிங்க் பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.